கேள்வி எண் ஒன்று. பல்லூடகம் என்பது ஆ கணினி வன்பொருள், ஆ கணினி மென்பொருள், இ கணினி வலையமைப்பு, இ தகவல் வழங்குவதற்கு பல வகையான ஊடகங்கள் பயன்படுத்துதல். விடை இ தகவல் வழங்குவதற்கு பல வகையான ஊடகங்கள் பயன்படுத்துதல். கேள்வி எண் இரண்டு. டேஷ் என்பது உரை, படங்கள், ஒலி, ஒளிக்காட்சி மற்றும் அசைவூட்டல் போன்ற முக்கியமான ஐந்து கூறுகளை கொண்டதாகும். ஆ பல்லூடகம், ஆ மாஸ்டர் பக்கம், இ மாஸ்டர் உறுப்பு, இ பல வார்த்தைகள். விடை ஆ பல்லூடகம். கேள்வி எண் மூன்று. ராஸ்டர் படம் என்பது டேஷ். ஆ பிக்சல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், ஆ வடிவியல் வடிவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், இ உரையை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், இ ஒளியை கொண்டு உருவாக்கப்பட்ட படம். விடை ஆ பிக்சல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம். கேள்வி எண் நான்கு. வெக்டர் படம் என்பது டேஷ். ஆ பிக்சல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், ஆ வடிவியல் வடிவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், இ உரையை கொண்டு உருவாக்கப்பட்ட படம், இ ஒளியை கொண்டு உருவாக்கப்பட்ட படம். விடை ஆ வடிவியல் வடிவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட படம். கேள்வி எண் ஐந்து. கீழ்கண்டவற்றில் ராஸ்டர் பட கோப்பு வடிவம் எது? ஆ ஜேபிஇஜி, ஆ இபிஎஸ், இ சிடிஆர், இ எஸ்விஜி. விடை ஆ ஜேபிஇஜி. கேள்வி எண் ஆறு. கீழ்கண்டவற்றில் வெக்டர் பட கோப்பு வடிவம் எது? ஆ பிஎஸ்டி, ஆ ஜேபிஇஜி, இ இபிஎஸ், இ பிஎம்பி. விடை இ இபிஎஸ். கேள்வி எண் ஏழு. ஆர்டிஎஃப் ரிச் டெக்ஸ்ட் ஃபார்மட் கோப்பு வடிவம் டேஷ் நிறுவனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆ டிசிஎஸ், ஆ மைக்ரோசாஃப்ட், இ ஆப்பிள் இன்கார்பரேஷன், இ ஐபிஎம். விடை ஆ மைக்ரோசாஃப்ட். கேள்வி எண் எட்டு. ஜேபிஇஜியின் விரிவாக்கம் dash. ஆ joint photographic experts group, ஆ joint photo experts group, இ joint photon experts group, இ ஜாயிண்ட் ஃபோட்டோகிராஃபிக் எக்ஸ்பிரஸ் குரூப். விடை ஆ ஜாயிண்ட் ஃபோட்டோகிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப். கேள்வி எண் ஒன்பது. ஏஐஎஃப்எஃப் கோப்பு வடிவம் டேஷ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. ஆ டிசிஎஸ், ஆ மைக்ரோசாஃப்ட், இ ஆப்பிள் இன்கார்பரேஷன், இ ஐபிஎம். விடை இ ஆப்பிள் இன்கார்பரேஷன். கேள்வி எண் பத்து. கீழ்கண்டவற்றில் ஒலி கோப்பு வடிவம் எது? ஆ எம்பி த்ரீ, ஆ ஏவிஐ, இ எம்பிஇஜி, இ பிஎன்ஜி. விடை ஆ எம்பி த்ரீ.
கேள்வி எண் ஒன்று. பல்லூடகம் வரையறு. பல்லூடகம் மல்டிமீடியா என்னும் சொல் பல மல்டி மற்றும் ஊடகம் மீடியா என இரண்டு சொற்கள் உள்ளடக்கியது. பல்லூடகம் என்பது உரை, நிழற்படம், அசைவு படம், ஒலி, ஒளி, காட்சிகள் ஆகிய கூறுகள் அடங்கிய கணிப்பொறி தழுவிய ஒரு வழங்கும் முறையாகும். கேள்வி எண் இரண்டு. பல்லூடக கூறுகளை பட்டியலிடுக. பல்லூடகம் என்பது உரை, நிழற்படம், அசைவு படம், ஒலி, ஒளி காட்சிகள் ஆகிய ஐந்து கூறுகளை கொண்டுள்ளது. கேள்வி எண் மூன்று. பல்லூடகத்தில் உரைக்கூறினை வகைப்படுத்துக. ஒன்று, நிலையான உரை ஸ்டாட்டிக் டெக்ஸ்ட். ரெண்டு, மெய் உரை ஹைப்பர் டெக்ஸ்ட். கேள்வி எண் நான்கு. பல்லூடகத்தில் நிழற்பட கூறினை வகைப்படுத்துக. ஒன்று, ராஸ்டர் படம். ரெண்டு, வெக்டர் படம். கேள்வி எண் ஐந்து. அசைவூட்டல் வரையறு. அசையா படங்கள் ஸ்டில் இமேஜஸ் மிக விரைவாக காண்பிப்பதன் மூலம் அவற்றை தொடர்ச்சியான அசைவு போன்ற உணர்வை கொடுக்கும் செயலே அசைவூட்டல் ஆகும். கேள்வி எண் ஒன்று. நிழற்பட கோப்பு வடிவங்களை பட்டியலிடுக. ஒன்று, J P G or J P G Joint Photographic Experts Group. ரெண்டு, P N G Portable Network Graphics. மூன்று, ஜிஃப் கிராஃபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேட். நான்கு, டிஃப் டேக்ட் இமேஜ் ஃபைல். ஐந்து, பிஎம்பி பிட்மேப். ஆறு, டிஜிஏ டேக்ரா. ஏழு, டிஐபி டிவைஸ் இண்டிபெண்டன்ட் பிட்மேப். எட்டு, பிஎஸ்டி ஃபோட்டோஷாப் டாக்குமெண்ட். ஒன்பது, பிடிஎஃப் போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மேட். பத்து, இபிஎஸ் என்கேப்சுலேட்டட் போஸ்ட்ஸ்கிரிப்ட். பதினொன்று, ஏஐ அடோப் இல்லுஸ்ட்ரேட்டட் டாக்குமெண்ட். பன்னெண்டு, ஐஎன்டிடி அடோப் இன்டிசைன் டாக்குமெண்ட். பதிமூணு, ரா ரா இமேஜ் ஃபார்மேட்ஸ். கேள்வி எண் இரண்டு. ஒலிக்கோப்பு வடிவங்களை பட்டியலிடுக. Wave wave form audio file format. M P three M P E G layer three format. O G G Ogg A I F F audio interchange file format. W M A Windows Media Audio. R A real audio format. கேள்வி எண் மூன்று. ஒளிக்காட்சி கோப்பு வடிவங்களை பட்டியலிடுக. A V I audio video interleave. M P E G moving picture experts group. W M E Windows Media Video. F L V Flash Video. M K V Matroska Video.
கேள்வி எண் ஒன்று. பல்லூடக உருவாக்க குழுவின் பணிகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி விரிவாக எழுதவும். பல்லூடக உருவாக்கத்தில் அதிகபட்ச பலனை உயர்தர திறமையுடன் பெறும் வகையில் குழு உறுப்பினர்களை மேலாண்மை செய்வது கட்டாயமாகும். நல்ல தரமான உயர்ந்த பல்லூடக உருவாக்க பயன்பாட்டிற்கு பின்வரும் உறுப்பினர்களை கொண்ட வல்லுநர் குழு தேவைப்படுகிறது. தயாரிப்பு மேலாளர். பல்லூடக உருவாக்குதலில் குறித்த நேரத்தில் முழு தரத்துடன் பல்லூடக திட்ட உருவாக்கத்தை வரையறுப்பது மற்றும் ஒருங்கிணைப்பது தயாரிப்பு மேலாளரின் பங்கு ஆகும். தயாரிப்பு மேலாளர் என்பவர் தொழில்நுட்ப திறன்கள், நன்கு திட்டம் வரைதல், கலந்துரையாடல் திறன்கள் மற்றும் வரவு செலவு மேலாண்மை திறன்கள் ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்றவராக இருத்தல் வேண்டும். பொருளடக்க வல்லுநர். பொருளடக்க வல்லுநர் என்பவர் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பயன்பாட்டின் பொருளடக்கத்தை பற்றிய அனைத்து ஆராய்ச்சி செயல்பாடுகளையும் செய்வதற்கு பொறுப்பானவர் ஆவார். நிரல் பொருளடக்கமானது திட்ட தகவல்கள், வரைகலை, தரவு ஆகியவற்றை பல்லூடக உருவாக்குதல் மூலம் வழங்கப்படுவதை குறிக்கிறது. ஸ்கிரிப்ட் எழுத்தாளர். ஒலிக்காட்சி மற்றும் படச்சூழல் ஸ்கிரிப்டுகள் தொடர்ச்சியான வரிசையில் உள்ள நிகழ்வுகளை குறிக்கும். ஸ்கிரிப்ட் எழுத்தாளர் கருத்துருக்கள் முப்பரிமாண சூழல்களில் காட்சிப்படுத்துகிறார். தேவை ஏற்பாடின் நிரல் மீது மெய்நிகர் உண்மை ஒருங்கிணைப்பை பயன்படுத்தலாம். உரைப்பதிப்பாளர். பல்லூடக உருவாக்குதலின் பொருளடக்கம் எப்பொழுதும் தர்க்க ரீதியான ஓட்டமாக இருக்க வேண்டும். உரை எப்பொழுதும் கட்டமைப்பாகவும் உரிய இலக்கணத்தோடும் இருக்க வேண்டும். உரை மற்றும் விவரித்தல் பயன்பாட்டின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். பல்லூடக வடிவமைப்பாளர். பல்லூடக வடிவமைப்பாளர் பல்லூடகத்தின் அனைத்து அடிப்படை தொகுதிகளான வரைகலை, உரை, ஒலி, இசை, ஒளிக்காட்சி, புகைப்படம் மற்றும் படைப்பாக்க மென்பொருள் பயன்படுத்தி அசைவூட்டல் போன்றவற்றை ஒருங்கிணைப்பார். கணினி வரைகலைஞர். நிரலின் வரைகலை கூறுகளான பின்னணி, புல்லட்டுகள், பொத்தான்கள், பாடப்பதிப்பாய்வு, த்ரீ டி பொருட்கள், அசைவூட்டல் மற்றும் சின்னங்கள் ஆகியவற்றை கையாளும் பங்கினை கணினி வரைகலைஞர் கலைஞர் ஒருங்கிணைக்கிறார். ஒலி மற்றும் ஒளிக்காட்சி வல்லுநர். எடுத்துரைத்தல் மற்றும் சேமிக்கப்பட்ட ஒளிக்காட்சிகளை பல்லூடக நிகழ்த்துகளில் கையாள தேவைப்படுபவரே ஒலி மற்றும் ஒளிக்காட்சி வல்லுநர் ஆவார். பதிவு செய்தல், ஒலி விளைவுகளை பதிப்பாய்வு செய்தல் மற்றும் இலக்கமாக்கல் ஆகியவற்றிற்கு இவரே பொறுப்பானவர் ஆவார். கணினி நிரலர். கணினி நிரலர் பொருத்தமான மொழியில் குறிமுறை அல்லது ஸ்கிரிப்ட் வரிகளை எழுதுகிறார். இந்த ஸ்கிரிப்டுகள் வழக்கமாக சிறப்பு செயல்பாடுகளை உருவாக்கும். அதாவது ஒளிக்காட்சி திரையின் அளவு மற்றும் வடிவத்தை கொடுப்பதற்கான மென்பொருளை உருவாக்குதல், புறக்கருவிகளை கட்டுப்படுத்துதல் போன்றவை ஆகும்.
வலை வல்லுநர் ஒரு இணைய வலைப்பக்கத்தை உருவாக்கி அதை பராமரிப்பது வலை வல்லுநரின் பொறுப்பாகும். பல்லூடக நிகழ்த்துதலை வலைப்பக்கமாக மாற்றுகிறார்கள். ஆலோசகருக்கு தயாராக இருக்கும் இறுதி பல்லூடக உருவாக்கம் முழு குழுவின் கூட்டு முயற்சியாகும். தொடக்கத்தில் தயாரிப்பு மேலாளர் திட்ட பொருளடக்கத்தை அடையாளம் காணும்போது வலை வல்லுநர் இணைய சேவைகள் மூலம் பரவலான சமூக அணுகுதலை வழங்குகிறார். கேள்வி எண் இரண்டு. பல்லூடக கோப்பில் உள்ள வெவ்வேறு கோப்பு வடிவங்களை விவரி. R T F rich text format, plain text, TIFF tagged image file format, B M P bitmap, D I P device independent bitmap, GIF graphics interchange format, J P E G joint photographic experts group, T G A, Tegra, P N G portable network graphics, WAV waveform audio file format, M P three M P E G layer three format, O G G Ogg, A I F A I F F audio interchange file format, W M A Windows Media Audio, R A real audio format, A V I audio video interleave, M P E G moving pictures experts group. Text files. ஒன்று R T F rich text format, ரெண்டு plain text. R T F rich text format முதன்மை கோப்பு வடிவம் ரிச் டெக்ஸ்ட் ஃபார்மேட் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டு plain text format. Plain text கோப்புகளை பல உரை பதிப்பாளர்களில் திறக்கலாம், படிக்கலாம்.
Image files TIFF tagged image file format. இந்த வடிவம் கணிப்பொறி பதிப்பக உலகில் அதிக தரமான வெளியீடு பொதுவானதாகும். இது பெரும்பாலும் அனைத்து மென்பொருள் தொகுப்புகளை ஆதரிக்கிறது. பிஎம்பி பிட்மேப். இது விண்டோஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்னில் பயன்படுத்தப்பட்டது. இது மிகவும் பெரியது மற்றும் குறுக்கமற்றது. எனவே அதிக தெளிவு திறன் அல்லது பெரிய நிழல் படங்களுக்காக பிஎம்பி பயன்படுத்தப்படுகிறது. டிப் டிவைஸ் இண்டிபெண்டன்ட் பிட்மேப். இந்த வடிவம் பிஎம்பியை ஒத்ததாகும். இது கோப்புகளை பல்வேறு சாதனங்களில் காண்பிக்க அனுமதிக்கிறது. GIF file graphics interchange format. GIF என்பது குறுக்கப்பட்ட நிழற்பட வடிவமாகும். பெரும்பாலான கணினி வண்ண நிழற்படங்கள் மற்றும் பின்னணிகள் ஜிஃப் கோப்புகளாகும். J P E G Joint Photographic Experts Group. J P E G இது இழப்புடைய குறுக்கு நுட்பத்தை பயன்படுத்துகிறது. நிழற்படத்தை மீண்டும் கட்டமைக்க தேவைப்படும் தரவுகளில் சிலவற்றை இழைப்பதே இழப்புடைய குறுக்கமாகும். இது புகைப்படம், இயற்கை கலை வேலைப்பாடு மற்றும் அதை போன்ற பொருட்களுடன் நன்றாக வேலை செய்யும். டிஜிஏ டேக்ரா. இது அதிக தெளிவுத்திறன் கொண்டதாகும். டிஜிஏ அசைவூட்டல் ஒலி அனிமேஷன் வீடியோ தொழில்துறையில் பயன்படுகிறது. பிஎன்ஜி போர்ட்டபிள் நெட்வொர்க் கிராபிக்ஸ். இது ராஸ்டர் நிழற்படங்களோடு சேமிக்கப்படும். இது ஜிஃபுக்கு மாற்றாக செயல்படுகிறது மற்றும் டிஃபின் பல பொதுவான பயன்களையும் மாற்றுகிறது. Audio files wave wave form audio file format. இது விண்டோஸில் குறுக்கப்படாத ஒலி கோப்புகளை சேமிக்கும் மிகவும் பிரபலமான ஒலிக்கோப்பு வடிவமாகும். M P three M P E G layer three format. இசையை சேமிக்கவும் பதிவிறக்கம் செய்யவும் மிகவும் பிரபலமான வடிவம். வேவ் கோப்புகளில் பத்தில் ஒரு பங்கு சமமான அளவுக்கு எம்பி த்ரீ கோப்புகள் தோராயமாக குறுக்கப்படும். ஓஜிஜி சிறந்த ஓட்டத்தினை அடைவதற்காக வடிவமைக்கப்பட்ட இலவச திறந்த மூல கொள்கலன் கண்டெய்னர் வடிவமாகும். இது உயர் இறுதி தர இலக்க பல்லூடகத்தில் சிறிது சிறிதாக மாறி வருகிறது. தரத்தின் அடிப்படையில் இதை எம்பி த்ரீ கோப்புகளோடு ஒப்பிடப்படும். A I F F audio interchange file format. இது ஆப்பிள் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. தரமான ஒலி வடிவம் கொண்டது. கணினிகள் மற்றும் பிற மின்னணு ஆடியோ சாதனங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. டபிள்யூஎம்ஏ விண்டோஸ் மீடியா ஆடியோ. இது உரிமையாளர் மைக்ரோசாஃப்ட் ஆகும். விண்டோஸ் மீடியா பிளேயரில் டபிள்யூஎம்ஏ கோப்பு நீட்டிப்புடன் பயன்படுத்தப்படுகிறது. R A real audio format. R A இணையத்தில் ஒலியின் ஓட்டத்திற்கு வடிவமைக்கப்பட்டதாகும். இது கணினி கோப்புகளாக சிடி, டிவிடிகளில் சேமிக்கப்படுகிறது. Video files A V I audio video interleave. இது விண்டோஸிற்கான ஒரு ஒலிக்காட்சி கோப்பு வடிவமாகும். இங்கு ஒலி மற்றும் படத்தின் கூறுகளை கோப்பில் மாற்று நெடுவரிசை தொகுப்பில் இன்டர்லீவ் சங்க் சேமிக்கப்படுகிறது. M P E G moving picture expert groups. இது ஐஎஸ்ஓ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்கனைசேஷன் குழுவினரால் உருவாக்கப்படும் ஒரு தரநிலையாகும். எம்பிஇஜி ஃபோர் என்பது பல்லூடகம் மற்றும் கைபேசி வலைகளான தரநிலையாகும். சுருக்கமாக எம்பிஇஜி என்பது இலக்க ஒளிக்காட்சி மற்றும் ஒலி குறுக்கத்திற்கான தரநிலையாகும்.